ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். பொதுவாக ஒரு விஷயத்தை பற்றி என் ஃப்ரெண்ட்ஸுகளான உங்களிடம், என்னுடைய அண்ணன் தம்பிகள், அக்கா தங்கைகள், மகன் மகன்கள், பேரன் பேத்திகள் அனைவரிடம் பொதுவாக ஒரு விஷயத்தை பேசலான்னு வந்திருக்கேன். இதில் ஏதாவது தவறு இருந்தால் அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேண்டாம், தள்ளி விட்ருங்க. இல்லைன்னா நான் சொல்கிறது கரெக்டுன்னா அது என்னவோ அதை பண்ணுங்க. ஓகே, என்னென்னா நான் கிட்டத்தட்ட யூடியூப் ஆரம்பித்து எனக்கு தெரிஞ்சு கரெக்டான டேட்டு உங்கள்கிட்ட பார்த்து தான் சொல்லணும், ஒரு குத்து மதிப்பாக சொல்கிறேன். ஒரு 1.5-2 வருஷம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த 2 வருஷத்தில் பெருசாக ஒன்றும் நான் எனக்கு அதாவது ஒரு நிறைய இப்போ நம்ம யூடியூபர்கள்லாம் என் கூட இல்லை, எனக்கு முன்னாடி எனக்கு பின்னாடி ஆரம்பித்தவங்கெல்லாம் இருக்காங்க. இதில் எப்படின்னு கேட்டால், ஒரு நாளைக்கு 500 600 சப்ஸ்கிரைபர் விழுறவங்கெல்லாம் இப்போவும் இருக்காங்க யூடியூப்பில். அது என்ன பெரிய பிரயோஜனமான விஷயங்களா மக்கள் இப்படி விரும்பி பார்க்குறாங்க? ஜென்ரலாக நம்ம பேசுகிறோம், தவறாக யாரும் எடுத்துக்காதீங்க அப்படின்னு நானும் பார்க்குறேன் யூடியூப்பில். இப்போ நான் சொல்கிற இந்த அத்தனை யூடியூபர்ஸையும் நானும் எனக்கு டைம் இருக்கும்போதெல்லாம் பார்ப்பேன். அப்படின்னு பார்த்தா அப்படியெல்லாம் பெருசாக ஒன்றும் இல்லை. அன்றாடம் நம் வீடுகளில் நடக்கும் சண்டை சச்சரவுகள், இது இன்னும் இல்லை. முக்கியமாக நீங்கள் எத்தனை பேர் பார்த்துருப்பீங்க என்னெல்லாம் எனக்கு தெரியல. முக்கியமாக இந்த சிக்கா, சூர்யா அண்டு சுமி, இவங்க 3 பேர். இது இல்லாமல் இன்னொரு அம்மாவும் ஒருத்தவங்க வராங்க. என்ன அவங்க வந்து மக்கள் நலம் என்னோ சொல்லி அவங்க டைட்டிலில் வராங்க. அவங்க இப்படி நிறைய பேர் இருக்காங்க யூடியூப்பில். நிறைய இந்த பேர்கள்லாம் எனக்கு தெரிஞ்ச பேரை சொல்கிறேன். நிறைய பேர் இருக்காங்க. இது இல்லாமல் இந்த நேரலைன்னு ஒன்று வைக்கிறாங்க. அதில் எல்லாம் சொல்லவே வாய் கூசும் அப்படிப்பட்ட விஷயங்கள் பண்ணுறாங்க. இது இல்லாமல் நல்லபடியாக கிராமங்கள்லேருந்து நிறைய இன்றைக்கெல்லாம் கணக்கு வழக்கே கிடையாது. கிராமங்கள்லேருந்து நிறைய பெண்கள் அந்த வீடுகள் குடிசையாக இருக்கும், தோட்டங்களாக இருக்கும், கோழியாக இருக்கும், கொக்காக இருக்கும், இப்படி அதெல்லாம் நிறைய விஷயங்கள் ரசிக்கிற மாதிரியே இருக்கும். நமக்கே லைக் போட தோணும். நான் லைக் போடுற விஷயங்கள் என்னவா இருக்கும்னு கேட்டிங்கன்னா, இந்த அனிமல்ஸ்க்கு போடுவேன். வாயில்லா ஜீவன்கள். அவங்க வந்து அவங்க நம்ம கற்பனையே பண்ணி முடியாத வேலையெல்லாம் அவங்க பண்ணுறாங்க. இவங்க பண்ண வைக்கிறாங்க, அவங்க பண்ணுறாங்க. பண்ண வச்சாலும் பண்ணணும் இல்லை, மனிதர்களே இப்போ சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாங்க இல்லையா? அதனால் அவங்களுக்கு போடுவேன். இது இல்லாமல் நான் லைக் போடுறவங்கள உங்ககிட்ட சொல்கிறேன். இது இல்லாமல் ஜென்ரலாக இப்போ என்ன மாதிரி ஒரு நல்ல அறிவுரைகள், நல்ல விஷயங்கள் பேசுகிறவங்களுக்கு லைக் போடுவேன். அது இல்லாமல் ரொம்ப லேடிஸாக இருக்கட்டும், ஜென்ஸாக இருக்கட்டும், ரொம்ப குண்டாக இருப்பாங்க உடம்பு வச்சுக்கிட்டு. அவங்கெல்லாம் இவங்கெல்லாம் என்னத்துக்கு வந்து இப்படி கஷ்டப்படுறாங்கன்னு நம்ம நினப்போம். அந்த லெவலுக்கு உடம்பு இருக்கும் அவங்களுக்கெல்லாம். அவங்க வந்து டான்ஸ் ஆடுறதும், வந்து அவங்களுக்கு முடிஞ்ச வேலைகள் செய்யறதும் அதெல்லாம் பார்க்கவே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா நமக்கு இப்படி இருக்கமேன்னு அவங்க படுத்துக்காம வந்து டான்ஸ் ஆடுறதும், அதை பண்ணுறது, இதை பண்ணுறதும் அதெல்லாம் பெரிய விஷயங்கள், சாதனைகள் தான் அதெல்லாம். அதுக்கு லைக் போடுவேன் நான். அது இல்லாமல் நிறைய இந்த இந்த ஹேண்டிகேப்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்கெல்லாம் வந்து பண்ணுறாங்க. அவங்களெல்லாம் யாரும் அந்த அளவுக்கு விரும்பி லைக்கும் போடுறதில்ல, அதை பார்க்கறதும் இல்லை. இதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. விவசாயிகள் இதெல்லாம் இல்லாமல் இன்னும் பாருங்கள், இல்லை சில பேர் மிரட்டி கேட்பாங்க, ஏங்க ஏங்க தள்ளாதீங்க, அதுக்கா போடுறீங்க ஓட்டு, இதுக்கா போடுறீங்க, அதெல்லாம் அவங்கவுங்க இஷ்டம், அதுக்கு போடுறீங்க இதுக்கு போட மாட்டேன். ஆனால் சில விஷயங்கள் ஒரு விவசாயத்தை காமிக்கிறாங்க, அதை நம்ம மதிக்கிறது இல்லை. அதுக்காக ஒரு கஷ்டப்படுறவங்களுக்காக ஒரு கையில்லாமல் ஒரு பெரியவர் மம்பட்டி எடுத்து வெட்டிக்கிட்டு இருப்பார். அது எல்லாம் பார்க்க கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கெல்லாம் யாரும் மக்கள் போடுறதில்ல. நல்ல விஷயங்களை யாருமே ஏற்றுக்கிறது இல்லைங்கிறது தான் இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல வர்ற விஷயங்கள். அதுபோல் நானும் 1.5-2 வருஷமாக நிறைய நான் இந்த கோல்டன் வேஷம் மக்களுக்காக நிறைய தெரியாத விஷயங்கள் எதுவுமே நான் சொல்லலை, தெரிந்த விஷயங்கள் தான். மக்கள் மறந்து போயிருக்கும் நிலையில் நேரமின்மை அவங்களுக்கெல்லாம். நான் இன்னைக்கு நேற்று இல்லை, இதை நான் இந்த ஃபோனில் செய்யலை. நான் கிட்டத்தட்ட 20-25 வருஷமாக இதை நான் போர்டில் எழுதி போட்டிருக்கேன்னு உங்கள்கிட்ட நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன். ராயப்பேட்டை ஆஸ்பத்திரி, டி நகர் பஸ் ஸ்டாண்டு, இப்படி பல இடங்கள் நான் இருக்கிற எந்த ஏரியாவை, நான் இருக்கிற ஏரியாவில் அதை பண்ணிவிடுவேன். இப்பொழுது எனக்கு இது ஒரு வசதியாக போச்சு ஃபோனு. ஏன்னா எனக்கு வயசாகிக்கிட்டு வருது இல்லையா, ஓடி ஓடி விடிய காலையில் போகணும், அதுக்காக ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணணும். யாரிடமும் ஒரு பைசாவோ எதுவுமே நான் கேட்காம தான் இந்த விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்குண்டான பலன் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் எங்கிட்ட வந்து, அம்மா நீங்கள் இதை இப்படி எழுதி போட்டீங்க, அதை நான் யோசித்தேன், நான் அதில் நிறைய மாறிட்டேன் அப்படிலாம் பல பேர் சொல்லியிருக்காங்க. டி நகர் நடேசன் பார்க்கிலெல்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதுதான் என்னோடய கிஃப்டை நான் நினப்பேன். இந்த ஃபோன்லேயும் இது மாதிரி எனக்கு இது ஒரு வசதியாக இருந்தது, இந்த ஃபோனில் இது பண்ணுறது. அதோடு இல்லாமல் பாட்டு பாடுறேன். அதோடு இல்லாமல் ஜென்ரலாக நான் கொஞ்சம் நமக்கு அனுபவம் இருக்கு இல்லையா, அதை வச்சு இன்றைய ஜென்ரேஷன்களுக்கு ஏதோ சொல்ல முடிஞ்சதை சொல்கிறோம். எதையோ ஒன்று பண்ணுறோம். எதுக்காக இதெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா, நல்ல விஷயங்கள் மறந்து போய்கிட்டே வருது. அதில் கொஞ்சம் நமக்கு டைம் கிடைக்கும்போது எதையாவது சொல்லுவோம். எடுத்துக்கிட்டால் எடுத்துக்கிட்டோம், எடுக்கலைன்னா விட்டுட்டோங்கிற ஒரு தாட்டு தானே. கம்பல்ஷன் எதுவுமே இல்லை. இப்படியெல்லாம் எதையோ பண்ணுறோம். ஆனால் வந்து மக்கள் யாரும் அதுக்காக ஒரு ஒரு ஐயோ இதெல்லாம் பண்ணுறாங்களே அப்படிங்கிறதுக்காகவாது லைக் போடணுன்னே பண்ணுறதே இல்லை யாரும். நான் இதை கேட்குறதும் இல்லை. ஓகே, இது நம்ம வந்து பலன் கருதி எந்த இதுவும் செய்யக்கூடாதுன்னு நான் காதால் கேட்டு வளர்ந்தவ. எதுவும் வேண்டாம். ஆனாலும் இதெல்லாம் வந்து சில விஷயங்கள் இப்போ நான் உங்கள்கிட்ட முன்னாடி சொல்லியிருக்கேனே, அதெல்லாம் ஒரு நாளைக்கு 500 லைக், 600 லைக். என்னங்க லைக் போட்டால் தான் நான் வருவேன், எதுக்கு, இல்லைன்னா நான் வரமாட்டேன், இதெல்லாம் பேச மாட்டேன். ஒரு 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இருக்காது. நீங்கள் லைக் போட்டிங்கன்னா என்ன உனையும் காணணும். உடனே அடுத்த நிமிஷம் அப்படியே குவியுதுங்க லைக்கு. ஒரு நாளைக்கு லைக்குன்னா லைக் இல்லை, சப்ஸ்கிரைபரு அந்த மாதிரி ஏதோ சொல்கிறாங்கல்ல, அது லைக்கும் வருது, இதுவும் வருது, குவியுது அப்படியே லட்சக்கணக்கென்ன மில்லியன்கள்லாம் பேசுகிறாங்க எல்லாம். ஆனால் நம்ம வந்து நல்ல விஷயங்களை நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் இது மாதிரி பண்ணுறாங்க. உங்களெல்லாம் யாரும் மதிக்கிறது இல்லை. அது ஏன் அப்படின்னு எனக்கு தெரியல. அதை பற்றி உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணதான் இப்போ நான் பேச வந்தேன். நான் பேசுனதில் ஏதாவது தவறு இருந்தால் என்னை மன்னிச்சிருங்க. வேண்டான்னு பிடிக்கலைன்னா தள்ளி விட்ருங்க. ஜென்ரலாக என் மனசில் தோணுனதை உங்கள்கிட்ட சொன்னேன். ஓகே, அடுத்த வீடியோவில் உங்கள்கிட்ட பேசுகிறேன்.